ஒரு பார்வையற்ற ஒருவர் இன்னைக்கு முந்நூற்றம்பது கோடி மதிப்புள்ள நிறுவனத்துக்கு சொந்தக்காரங்களாக இருக்காங்க. இவர் பேரு தான் பவிஷ் பாட்டியா. இவர் ஒரு சாதாரண கிராமத்தில் தான் பிறந்தார். இவருக்கு வயசு இருபத்தி மூணு இருக்கும்போது இவர் கண்ணில் ஏற்பட்ட கோளாறுனால பார்வை இழந்தார். இவருக்கு பார்வை இல்லாத காரணத்தினால வேலை வாய்ப்பு எதுவும் சரியாக அமையலை. அப்போது இவருக்கு அவங்க அம்மா ரொம்ப ஆதரவாக இருந்திருக்காங்க. நீதா அப்படிங்கிற ஒரு பெண்மணியோட இவங்களுக்கு திருமணம் நடைபெறுது. அந்த நீதா பெண்ணுக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால இவர் சேர்த்து வச்ச பணம் எல்லாமே அந்த மருத்துவ செலவுக்காக செலவிட்டுறாங்க. அந்த டைமில் இவரோட ஃப்ரெண்டு ஒருத்தட்ட தள்ளு வண்டியை ஐம்பது ரூபாய்க்கு வாடகைக்கு எடுத்து அதில் மெழுகுத்திரியை வச்சு சந்தையில் விற்பனை செய்கிறாங்க. அப்போது அவங்களோட மனைவியான நீதா அப்படிங்கிற பெண்மணி தான் இவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்காங்க. மெழுகுத்திரியை உருவாக்குறதுலேருந்து விற்கிற வரை பாட்டியாவுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்காங்க. இவரது கம்பெனியில் இப்போ ஆண்டுக்கு முந்நூற்றம்பது கோடி வருமானம் கிடைக்குது. ஸோ கடுமையான முயற்சியும் உழைப்பும் என்றுமே நம்மை கைவிடாது.